குடியாத்தத்துக்கு பக்கத்துல உள்ள kv குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கெம்மங்குப்பம் அப்படிங்கிற அந்த கிராமத்துல தலித் இளைஞர்களோட அட்ராசிட்டியையும் அராஜகத்தையும் சில ஆண்ட பரம்பரையை சேர்ந்த இளைஞர்கள் வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க. என்னப்பா அவங்க அட்ராசிட்டி பண்ணாங்க தலித் இளைஞர்கள் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும்போது, இந்தா லிஸ்டே கொடுக்குறேன் வாங்கிக்க, இன்னும் ஒன்று ரெண்டு விஷயமா பண்றாங்க, அவ்வளோ அராஜகமும் அட்ராசிட்டியும் பண்றாங்க, இந்தா லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் திருவிழாவில் எங்க தெருவுக்கு வர தேரு அவங்க தெருவுக்கு வரணும்னு சொல்றாங்க. அவங்க வீட்டு கூழும் எங்க வீட்டு கூழையும் திருவிழாவில் ஒன்னா ஊத்தி அவங்க வீட்டு கூழ நாங்க குடிக்கணும்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் கோயிலுக்குள்ள வந்து உரிமை கொண்டாடணும்ன்றாங்க, அதனால நாங்க கோவிலையே இடிச்சு தள்ளிடுவோம். அவன்லாம் பேண்ட் சர்ட் போட்டு சுத்தி இருந்தா மோள அடிக்கிறதுக்கு யாரா இருக்காங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. மாமா மச்சான் கூப்பிட்டாலாம் கூட தீண்டாம பாக்குற தீண்டாம பாக்குறேன்னு சொல்றாங்க. என்னங்க இது நியாயம்? இந்த ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒண்ணுக்கு போறவங்களெல்லாம் கூப்பிட்டு எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க கடலூர் காவல்துறையே அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அந்த மாதிரி தீண்டாம தீ மாமா மச்சான் சொல்றதுக்கெல்லாம் தீண்டாமங்கிறாங்க. என்ன கொடூரம், எவ்வளவு பெரிய அராஜகம் அட்டூழியம் அப்படிங்கிற விஷயத்த தலித் இளைஞர்களோட அட்ராசிட்டியை தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க இந்த இளைஞர்கள். என்ன அப்படிங்கிறத விவரமா பேசி தலித் இளைஞர்களோட அராஜகத்தையும் அட்ராசிட்டியையும் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வேலூர் மாவட்டம் kv குப்பத்தில் இரு பிரிவினரிடையேயான சாதிய மோதலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோயில் இடிக்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்தது.
சாமி வந்து கனவுல என்ன சொல்லிச்சான், தலித்துகள் உள்ளே வந்தாக்கா தீட்டாயிடும் அப்படின்னு. இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி நின்று ஃபண்ட் ரேஸ் பண்ண இந்த கோயிலுடைய பூசாரியா தன்னை அறிவிச்சுக்கிட்ட லோகநாதன் சொல்றாரு. ஊரும் சேரியும் பிரிகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சர்ச்சு தருது இல்லைங்களா, இந்த சர்ச்சுக்கு நேர் எதிராக ஒரு வழி போகும். அந்த வழியில வலது புறத்துல இருக்கிறது வந்து ஊரு, இடது பக்கத்துல இருக்கிறது சேரி. சர்ச்சைக்குரிய கோயில் இங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். வண்டியிலே போயிடலாம், இல்லை நடந்தே கூட போயிடலாம். ஊருக்கும் சேரிக்குமான அப்பாற்பட்ட ஒரு ஒரு மலைப்பகுதியில் அது இருக்குது.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுறோம், அவங்களும் கூழ் எடுத்து நட்டோம், அவங்களும் தேர் இழுக்கட்டும், அவங்களும் தீ மிதிக்கட்டும்னு சொல்லிட்டு தான் எழுதி கொடுத்துட்டு தான் வராங்க. மீன் டைமில் நைட்டோட நைட்டாக வந்து ஊர் ஆரம்பத்துலேருந்து சீரியல் லைட்டு பல்புலாம் போட்டுக்கிறாங்க. நைட்டோட நைட்டாக அது யாருக்கும் சொல்லாமல் கழட்டி எடுத்துன்னு போயிடுறாங்க.
சரி, பிரச்சனை பெருசாகிற மாதிரி இருக்கவே தாசில்தார் வந்து ரெண்டு தரப்பையும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நாங்கள் வந்து ரெண்டு தரப்பையும் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு அனுப்புகிறோம் ஆர்டிஓ தலைமையில். அது வரைக்கும் கோயிலுக்கிட்ட ரெண்டு தரப்பும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இந்த வருஷம் திருவிழா இல்லைனாலும் பரவாயில்ல, சட்டப்படியான தீர்வை பெறலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆர்டிஓ தலைமையிலான பேச்சுவார்த்தைக்கு காத்திருக்கிற அந்த டைமில் ஊர் தரப்பு மட்டும் ஒன்றா சேர்ந்து ஜேசிபி வச்சு கோயிலை முழுக்க இடித்து இப்படி குவிச்சு வச்சுருக்காங்க.
ஓ ஸ்டேஷன்லேயே சொல்லிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் சொன்னேன், நான் இந்த வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றிக்கிறேன், அடுத்த வெள்ளிக்கிழமை அவங்கள கூழ் ஊற்ற சொல்லு. இல்லை அப்படி ஓணுன்னா முன்னாடியே வெள்ளிக்கிழமை கூட அவங்க முன்னாடியே சொல்ல சொல்லு, அவங்க ஊற்றிக்கிட்டோம், நான் பின்னால் ஊற்றிக்கிறேன் தான் சொன்னேன். இரு தரப்பும் ஊற்றுனா எந்த அடிப்படையில் ஊற்ற சொல்கிறேன்? இரு தரப்பும் ஒன்றா ஊற்றுது எக்காலத்தில் ஆகான்னு சொல்லிட்டோம்.
இந்த வருஷம் திருவிழா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அவங்க வந்து காப்பும் கட்டலை, நாங்கள் வந்து காப்பு கட்டிக்கிறோன்னு கேட்கல. இவங்களே என்ன சொல்லிட்டாங்க, எங்களை தீண்டாமைன்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்க. திருவிழா இரு தரப்பும் ஒன்றா தான் சேர்ந்து பண்ணணும்னு. தேர் ஊருக்குள்ளே வர்றதுன்னா எங்களுக்கும் அந்த தேர் வேணும் அப்படின்னாங்க. ரெண்டு தேர் ஜோடிச்சிக்கலாம், உங்களுக்கு ஒரு தேர் எங்களுக்கு ஒரு தேர். இல்லை இல்லை உங்கள் ஊருக்குள்ளே வர தேர் தான் எங்கள் ஊருக்குள்ளே வரணும். சரி ஓகே, நாங்கள் இன்றைக்கி திருவிழா பண்ணிக்கிறோம், நீங்கள் அடுத்த வாரம் திருவிழா பண்ணி. இல்லை இல்லை உங்கள் கூட தான் சேர்ந்து திருவிழா பண்ணுவோம். இது கோரிக்கை அவங்க வைக்கிறாங்க. இதுக்கு ஊர் இப்போ ஊருன்னும் போது ஒருத்தர் கட்டுப்பட்டாலும் ஒருத்தர் கட்டுப்பட மாட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா திருவிழாவை நிறுத்திடலாம், இது ஜாதி பிரச்சனையாக போகுது அப்படின்னு சொல்லி திருவிழாவை நிறுத்திட்டோம். இடத்துல ஜாதியே பார்க்கலைங்க. அந்த இடத்துல வந்து நீ என்ன ஜாதி பார்க்குறன்னும் போது அவனுக்கு கோவம் வருமா வராதா? ஒரு இடத்துல பார்க்காதவனை இப்போ நீ என்னை ஜாதியை தீண்டதிலே இல்லை அப்படின்ற இடத்துல வந்து இல்லை நீ பார்க்குற பார்க்குற பார்க்குறன்னும் போது அவனுங்க பார்த்தா தான் போது போடா அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் தள்ளப்படுறான் அவன். அவ்வளோதான்.
ஜாதியை பார்க்காதவங்க கிட்ட வந்து நீ ஜாதி பார்க்குற ஜாதி பார்க்குறன்னு சொன்னா ஆமா பார்த்தா போதுடா அப்படிங்கிற மனநிலைக்கு எங்களை அந்த மக்கள் தள்ளி விடுறாங்க, சும்மாவே தீண்டாமைங்கிறாங்க அப்படிங்கிறாப்புல. இப்ப அந்த நபர் வந்து அவர் ஏதோ வாலண்டியரா அந்த தலித் மக்கள் மீது குற்றம் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லல, அவர் நிஜமாவே என்ன மனநிலையில இருக்காரு அப்படிங்கிறத தான் வெளிப்படுத்துறாரு. இப்போ அந்த நபருக்கு இல்ல அந்த நபரான மாதிரியான நபர்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இதைத்தான் நம்ம நீதியா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல நாமளும் அந்த நீதியைத்தான் பெற்றுக்கிட்டு இருந்தோம். நாம கொடுக்கிற நீதியாவும் அப்படித்தான் இருந்துச்சு. ஜாதிக்கு ஒரு நீதி சொல்றது, ஜாதிக்கு ஒரு நீதி சொல்றது. இன்னமும் சனாதனம் மனுஸ்மிருதி மனுசாஸ்திரம் இருக்கீங்களேடா, அவனுங்களே கம்முன்னு ஆயிட்டாலும் நீங்க சும்மா விட மாட்டேன் போல, சும்மா விட மாட்டீங்க போல, எப்ப பாரு இதே பேசிக்கிட்டு இருக்கீங்களேன்னா, இந்த இளைஞன் பேசின இந்த வார்த்தைகள் தான் சனாதனம். இந்த இளைஞன் பேசின இந்த வார்த்தை தான் ச மனு தர்மம். நீயும் நானும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை வச்சுக்கிட்டோம், இந்துன்னு சொல்லிக்கிட்டோம், நானும் அம்மனை கும்பிட்றேன் நீயும் அம்மனை கும்பிட்றேன்னு இருந்துக்கிட்டோம். ஒன்னா நாம வணங்க முடியாத சூழல் இருந்துகிட்டு அதை நீ நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, அதுல தீண்டாமை இருக்குன்னு புரியாம பேசிட்டு இருக்கேன்னா, அதுல ஜாதி இருக்குன்னு புரியாம பேசிட்டு இருக்கேன்னா, நாம எவ்வளவு அறியாமல இருக்கோம், எவ்வளவு அறியாமையில இருக்கோம்.
உங்ககிட்ட என்ன மச்சான்னா என்னை தீண்டாமன்றான், என்ன மாமானாலும் தீண்டாமன்னா கோவம் வருமா வராதா?
ஐயோ அவ்வளோ மாமா மச்சான் நாம பழகிட்டீங்க நீங்க. நம்ம எல்லாம் அவ்வளோ மாமா மச்சானாவை பழகிட்டு இருக்கோம். ஒரு இஸ்லாமியரை நாம வா மச்சான் வா மாமான்னு கூப்பிட முடியும்.
இல்ல இப்ப தலித் அல்லாத வேற சாதிகளுக்கு கூட பேச்சுவார்த்தைக்காக பழகும் போது நட்பு ரீதியா கூட மாமா மச்சான் ஓரளவுக்கு அதுல தளர்வு இருக்கு, கூப்பிட்டுக்கிறான். ஆனா எந்த ஒரு சாதியும் தலித் மக்களை அண்ணன் தம்பினும் கூப்பிட்டது கிடையாது, மாமா மச்சானும் கூப்பிட்டது கிடையாது. அந்த வாடா போடான்னு கூப்பிடுறதுலயே தான் இப்ப இந்த காலத்துல தான் கொஞ்சம் கொஞ்சம் தளர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கே தவிர, இவர் மாமா மச்சான்னு கொஞ்சம் குழாவிட்டாராம் அவங்க, நீ மாமா என்ன எப்படா நீ மாமா மச்சான்னு கூப்பிடலாம், ஆ தீண்டாமை போடுறா இவன் மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட அப்படின்னு அவங்க பொங்கிட்டாங்களாம். அந்த அநீதியை அந்த குமுறலை இவர் வந்து கொட்டிக்கிட்டு இருக்கார். ம்? நண்பர்களே, இளைஞர்களே, நாம அறியாமையில இருக்கோம். நாம பண்றது தப்பு. நாம பேசுற தர்மம் அப்படிங்கிறது அது சனாதன தர்மம். அந்த உளவியல் பாதிப்புல அவன் எப்படி அவனுக்கு மயிர் எடுத்தா நீதி, நமக்கு தலையை எடுத்தா நீதின்னு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தானோ, அந்த பாதிப்புல இருந்து தான் நாம ஒரு விஷயத்த அதுல இருந்து நீதியா நாம தர்மத்தை சொல்றதா நாம அணுகிட்டு இருக்கோம். சனாதன புத்தி நம்ம மூளையில நம்ம நம்ம ஜீன்ல ஏறி போய் ஊறி போய் கிடக்கு அப்படிங்கிறத நம்ம உணரணும். நாம எல்லாமே இப்படித்தானான்னா கிடையாது. நமக்குள்ள இருந்து பல புரட்சியாளர்கள், பல சிந்தனையாளர்கள், பல தமிழ் தேசியவாதிகள், பல பெரியாரியவாதிகள், பல அம்பேத்கரியவாதிகள் ரொம்ப சீரிய சிந்தனையோட இந்த சமூகத்துக்கு உழைச்சு கொட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்களோட வரலாறெல்லாம் திட்டமிட்டு நம்ம கிட்ட மறைக்கப்பட்டு, நீ இன்னாலே வன்னியன்னாலே நீ ரவுடி தான், வன்னியன்னாலே உன் ஜாதி புத்தி காட்டினாலே நீ வழக்கு வாங்கி உள்ள போனோம், நீ அடிதடி பண்றவன், அராஜகம் பண்றவன், நீ நெருப்புல இருந்து குதிச்சு வடியான்ட்ட அப்படின்னு நம்ம கிட்ட கட்டுக்கதை விடுறான். நாம விழிப்போட இருக்கணும். அதை வச்சு ஒரு கட்சி தின்னு கொளுத்துக்கிட்டு இருக்கு, அதை நாம புரிஞ்சுக்கணும்.
எங்கள் அப்பா இதில் வந்து எழுபத்தி ஒம்பது வருஷமா இந்த தேர் இந்த வழியாக தான் வரணும், அந்த வழியெல்லாம் போகிறது இல்லை. அந்த தேர் இப்போ வாண்டுறதுக்கோசரம் தான் முக்கியமான பிரச்சனையாக அவங்க கொண்டு வராங்க. தேர் எங்களுக்கும் போகணும், தேர் எங்கள் தெருவில் வரணும் அப்படின்றாங்க. எந்த அடிப்படையில்? முன்னோர்கள் என்ன வழியில் செஞ்சாங்களோ அந்த வழியை தான் பின்படுத்தணும்.
பாரம்பரியமாக ஒரு வழிபட்டுன்னு வரோம். அந்த பாரம்பரியத்தை மாற்றி அமைக்கணும்னு முயற்சி பண்ணுற பார்த்தியா, அங்கே தான் அந்த பிரச்சனையே தொடங்குது.
பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம்னு எந்த பேர்ல இருந்தாலும் சரி, அது மனித சக மனிதனை மனிதனா மதிக்காத ஒரு விஷயமா, ஈவு இரக்கமற்ற ஒரு செயலா இருக்கு அப்படின்னா, அது எத்தனை வருஷமா எவ்வளோ பரம்பரை பரம்பரையா அப்படியே நாம தான் கட்டி காப்பாத்திக்கிட்டு வந்தாலும் ஒரு செகண்ட்ல அது தூக்கி வீச வேண்டிய செயல் தான். நீங்க முன்னெடுங்க. நீ படிச்சவனா வளர்ந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தஞ்சுல இருக்கிறவனா நம்ம யோசிச்சு செயல்படணும். முன்னாடி இருந்தவங்க நம்ம முன்னோர்கள் முட்டாள் இல்லை முட்டாள் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாம தான் முட்டா பயலா போயிரும். அவனை விட நாம வளர்ந்துருக்கோம், நம்ம பாட்டனை விட நம்ம வளர்ந்துருக்கோம், நம்ம அப்பனை விட நம்ம வளர்ந்துருக்கோம். நமக்கு கிடைக்கிற டெக்னாலஜியும் நாம சந்திக்கிற விஷயங்களும் நாம பார்க்குற உலகமும் வேறையா இருக்கு. அப்போ இந்த காலத்துல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம உணரலைன்னா, நாம படிச்ச கல்வி அதை தரலைன்னா நாம என்ன உலகத்துல இருக்கோம்? நம்ம என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன வெளி உலகம் போய் என்ன பிரயோஜனம்? நமக்கு நாம பண்றது தப்புனே தெரியாத அளவுக்கு உலக உளவியல் ரீதியா பாதிச்சிருக்கோம்னா என்ன இது? சிந்திக்க மாட்டோமா நாம?
லாஸ்ட் இயர் மாடு விடுறப்போ பாருங்க, ஷெட்யூல் கேஸ்ட்டு எங்கே உட்கார வச்சிருக்கோம்? பாயிண்ட் பக்கத்தால் உட்கார வச்சிருக்கோமா?
அங்கேயே உட்காந்து மைக்கில் பேச சொல்லுறா.
இவன் ஷெட்யூல் கேஸ்ட் பையன்.
நோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி நடத்துறதுண்ணா அது. அதுலேயே பிரச்சனைண்ணா.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிற செட்டியார் எங்கே ஒரு பாயிண்ட் பார்க்குற இடத்துல அவனை உட்கார வச்சிருக்கோம்.
ம்
இதில் எங்கேயும் தீண்டாமை இருக்கா?
நாங்களும் அங்கே ஜாதி பார்க்குறோம், நாங்கள் எப்படி பழகுறோம், நாங்கள் மாமா மச்சான்னு பழகுறோம், நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகுறோம், அண்ணன் தண்ணியோட பழகிக்கிறோம், ஒன்னா கோவில் திருவிழா பண்ணுறோம், அவன் வீட்டில் நான் சாப்பிட்றேன், என் வீட்டில் நீ இவன் அவன் சாப்பிட்றான் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நட்பாக பழகிட்டு இருக்கோம். நாங்களா பார்க்குறோம், ப்ரூஃபை பாருங்க அப்படின்னு எடுத்து காட்டினாப்புல. நான் கூட என்னடா இது ப்ரூஃபு, அசந்து போகிற மாதிரியான ப்ரூஃபாக இருக்குமோ அப்படின்னா நிஜமாவே அசந்து போயிட்டேங்க. அந்த நபர் எடுத்து காட்டுறாரு, தலித் இளைஞர் ஒருத்தரை, அந்த மக்களில் ஒருத்தரை, இங்கே பாருங்க நாங்கள் மாடு விழும் மாடு விடும் போட்டி நடத்துகிறோம், அந்த திருவிழா நடத்தினோம், அதில் மாடு எந்தெந்த மாடு எவ்வளோ வேகமாக வருதுன்னு பாயிண்ட் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே உட்கார வச்சிருக்கோம் பாருங்க இவரை. பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்காரு, இந்த பக்கம் வேற ஒருத்தர் இருக்காரு, முக்கியமான இடத்துல அந்த ஊர்க்காரங்களை தான் உட்கார வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பாயிண்ட் பார்க்குற இடத்துல உட்கார வச்சிருக்கோம். நாங்களும் அங்கே சாதி பார்க்குறோம், அவங்களுக்கு அங்கே இடம் கொடுத்துருக்கோம், நாங்கள் அங்கே இடம் கொடுத்துருக்கோம். நீங்கள் யார் சார் இடம் கொடுக்குறதுக்கு? ஒரு ஊரா ஒரு ஒரு ஊர் ஒரு பேச்சுக்கு எடுத்துங்களேன், அது ஒரு ஊரா இருக்கு, ஒரு திருவிழா நடக்குது, கலந்து பேசுகிறோம், ஒன்றா எந்த தேதியில் நடத்தணும்னு முடிவு பண்ணுறோம், யார் யார் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுறோம் அப்படின்னு எல்லாத்தையும் கலந்து பேசி ஒன்றா சேர்ந்து இவங்கள நாலு பேர் அந்த குழுவுக்கு உறுப்பினராக இருக்காங்க, இந்த பக்கம் நாலு பேர் அந்த குழுவுக்கு உறுப்பினராக இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு எடுக்கிறதா முடிவு. அதுக்கு தகுந்த மாதிரி நீ இந்த பொறுப்பை பார்த்துக்க, நான் அந்த பொறுப்பை பார்த்துக்கிறேன், நீ இந்த நிர்வாகம் பார்த்துக்க, அந்த நிர்வாகம் பார்த்துக்க அப்படின்னு இருந்தா நீங்க ஏன் சார் அவங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கணும்? அது அவனோட உரிமையா மாறுது இல்ல? தீண்டாமை பாக்குறன்ற அவனுக்கு அங்க இடம் கொடுத்துருக்கேன்னு சொல்றதே தீண்டாமை தானே. அதுதானே மிகப்பெரிய தீண்டாமை. நான் எனக்கு எவ்வளவு பெரிய மனசு, நான் பாரு அவங்க அவனை அவனை மாமா மச்சான்னு கூப்பிட்டேன், நான் பாரு அவனுக்கு இங்க பாயிண்ட் பாக்குற இடத்துல இடம் கொடுத்துருக்கங்கிறதான பெரிய தீண்டாமைய. நீ அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க உரிமையோட செயல்படுற சுதந்திரம் இல்லை அங்க இருந்திருக்கணும். ஒன்னா சேர்ந்து குழுவா செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நான் இந்த பொறுப்பு, நீ இந்த பொறுப்பு, நான் இந்த நிர்வாகம், நீ அந்த நிர்வாகம் ஆயிருந்தா எல்லாமே சரியா இருக்குமே. நீங்க ஏன் கொடுக்கணும்? நீங்க ஏன் கொடுக்கணும்? நீங்க யார் கொடுக்கறதுக்கு, அவங்க யார் அதை பெறறதுக்கு? ஆண்ட பரம்பரையா? நம்ம எல்லாம் ஆண்ட பரம்பரையா? நம்ம இளைஞர்கள் மாறணும், மாறணும், மாறியே தீரணும். இல்ல காலம் மாற்றும். இல்லைன்னா இந்த காலத்துக்கு பொருந்தாம நாம எக்ஸ்பீரி ஆகி செத்து போவோம். அதை முதல்ல புரிஞ்சுங்க.
திரு லோகநாதன் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் அமைச்ச கோவில், அவருக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு இரு தரப்புக்கும் ஜாதி மோதல் வராத வரக்கூடாதுன்ற காரணத்தினால அவருக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு அவர் வெளியே போயிட்டார்.
இல்ல, அந்த தேவையான பொருள்ங்கிறது அந்த செவரும் சேர்ந்து தான் அவர் சொன்னாரா இல்ல அது?
செ செவுருன்னும் போது இப்போ கோவில் வந்து அதே இதுலேயே சொல்கிறாங்க, நீங்கள் அந்த கோவிலை க்ளீன் பண்ணி குத்துருங்கன்றாங்க. சரி குத்துட்டோம்.
அவங்க தான் சொன்னாங்க, எங்களுக்கு கோயில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்றாரு பாருங்க. அதான் க்ளீன் பண்ணிட்டோம். ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப சாதாரணமாக அவர் வந்து த ஆதிக்கத்தோடு பேசுறதா பேசல அந்த நபர். அவர் ஆதிக்கமா நான் தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு பேசல. அந்த நபரே அறியாமையில தங்க பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு அவர் ஒரு ஆதங்கத்துல பேசுறதா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம பக்கம் தான் நியாயம், நாம சரியா தான் நடந்திருக்கோம், நாம விட்டு கொடுத்து தான் நடந்திருக்கோம், நாம ஆண்ட பரம்பரைக்கான பெருந்தன்மையோட தான் நடந்திருக்கோம். அவங்களுக்கு நம்மளோட விட்டு கொடுத்தல் புரியல, நம்மளோட பெருந்தன்மை புரியல அப்படிங்கிற நினப்புல தான் மிக மிக அறியாமையில தான் அந்த இளைஞர் பேசுறார். ரொம்ப அறியாமை. கிளீன் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, அதனால செவுத்தை இடிச்சு தள்ளிட்டோன்னு இவரோட நீதி எப்படி இருக்கு பாருங்களேன். நீ உங்க உங்களுக்கு உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் எங்குமே எதுவுமே செய்யலைங்க, அது வேற, அது ஒரு டாபிக்னு வச்சுங்களேன். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க தான் இந்துன்னு நம்புறீங்கல்ல, அதுவும் அம்மன்கள் எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா நம்புறீங்கல்ல, நீங்க உங்களுக்கு வேணாம், உங்களது அதுல ஏதாவது மூவபிள் அசட்டா எடுத்துட்டு போற மாதிரியான சொத்துக்கள் எது இருந்தாலும் நீங்க எடுத்துக்கிட்டு இனிமே எங்களுக்கு வேணாண்டா இந்த கோவில், நாங்க வரலடா, ஒரு வேளை இருக்கக்கூடாது இருந்தாலும் அப்படின்னா கூட உங்க பொருள்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க விட்டுட்டு வந்திருக்கலாம். எதுக்கு இடிச்சிங்க? இடிச்சு தரமட்டமாக்கிட்டீங்க. அந்த கருவறை மட்டும்தான், அந்த சிலை மட்டும்தான், அது வேற யாரோ வாங்கி கொடுத்த சிலை பக்தினால அது மட்டும்தான் அப்படியே இருக்கு. வெளியில உள்ள செவர் எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டு வரீங்க. அந்த தரை ஏன் இடிச்சு தள்ளினீங்கன்னு கேட்கறதுக்கு சுத்தம் படுத்தி கொடுத்தோம் அப்படின்னு இந்த இளைஞர் சொல்றதுங்கிறது எவ்வளவு பெரிய வன்முறையான வார்த்தையை எவ்வளவு சாஃப்டான டோன்ல சொல்லிவிட்டாப்ல. மிகப்பெரிய வன்முறை, ஆனா சாஃப்ட் டோன்ல.
இப்போ ஒரு பஞ்சாயத்துங்க, நான் வந்து தலைவரை நாட்டுறேன்னு வச்சுக்கோங்க, நீ தலைவரே நான் மதிக்கிறது கிடையாது, நீ உள்ளே வரக்கூடாது, நீ வர நேராக நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும் உட்காரேன்.
ஒத்துக்கிறது இல்லை. அவங்க ஊர்ல இருக்கிற தலைவர் கவுன்சிலர் யாருமே மதிக்கிறது
ஏன்னு கேளுங்க, எனக்கு சட்டம் தெரியும், நான் ஏன் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கணும்?
ஆமா, அதெல்லாம் யாருமே ஏத்துக்கல. அவங்க தலைவர் கவுன்சிலர் எல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டே இல்லைண்ணா.
எனக்கு சட்டம் தெரியும், நீ நேராக கோர்ட்டுக்கு வாண்டாம்.
அவங்களுக்கு சட்டம் தெரியும் சட்டம் தெரியும்னு எதுக்குமே அவங்க தலைவர்களை மதிக்கிறது கிடையாது அப்படிங்கிறாங்க. கல்வி எவ்வளோ பெரிய துணிச்சலையும் தைரியத்தையும் தருது பார்த்தீங்களா? நாம் ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கிட்டு இருந்தா, நாம சனாதன தர்மத்தை வேற வழியில பேசிக்கிட்டு இருந்தா, நாம நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா ஆண்ட பரம்பரைக்கான வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்து கல்வியை கைவிட்டுட்டு சின்ன குழந்தை குழந்தைங்களுக்கெல்லாம் ஜாதி வெறியை ஊட்டி வளர்த்துக்கிட்டு தலைமுறையை நாசப்படுத்திட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இன்னொரு தலைமுறை கல்வியை கையில் எடுத்து எவ்வளோ பெரிய துணிச்சலான இடத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம நோட் பண்ணணும். தலைவர் அநீதி அநீதியா நடந்துக்கிறாரு அப்படின்னா தலைவரை விட்டுட்டு காவல்துறை கிட்ட தான் போனோம், நீ நீதிமன்றத்துக்கு தான் போனோம். வேற எங்க போவாங்க? கை கட்டிக்கிட்டு ஐயா சாமி நீங்க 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 தான் பார்த்து பண்ணணும், நீங்க தான் தலைவர், நீங்க தான் எங்களுக்கெல்லாம் தலை, நீங்க தான் எங்களுக்கெல்லாம் முன்னோடி, நீங்க தான் எஜமானு, எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வச்சோம் அப்படின்னு நம்ம பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க. கல்வி ஒருவனை சுதந்திர மனிதனா மாத்தும், கல்வி ஒருவனை சமத்துவம் உள்ள மனிதனா மாத்தும், கல்வி ஒருவனை முற்போக்கு சிந்தனை கொண்டவனா மாத்தும். இதெல்லாம் செஞ்சாதான் அதுக்கு பேரு கல்வி, நீ கல்வி கற்றிருக்க அப்படின்னு அர்த்தமே தவிர இதை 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 தவிர்த்துட்டு நீ எந்த பதவியில, எந்த அதிகாரத்துல, எந்த வேலையில இருந்தாலும் நீ அந்த வேலை செய்யறதுக்கான பயிற்சியை அந்த கல்வியிலிருந்து எடுத்திருக்க, அதுக்கு பயன்படுத்தியிருக்கன்றதை தவிர சமூகத்துக்காக, உன்னோட தனிப்பட்ட முன்னேற்றத்துக்காக இல்ல சமூக முன்னேற்றத்துக்காக உன் கல்வி பயன்படலை, சமத்துவத்துக்காக உன் கல்வி பயன்படலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ அடுத்து இந்த ஊர் தலைவர் விஷயத்துக்கு வருவோமே. ஊர் தலைவர்னு ஒருத்தர் இருக்காப்லையா, அவர் பேரு குறிப்பிடல அவங்க. ஊர் தலைவர்னு ஒருத்தர் இருக்காங்க. நம்ம பேரெல்லாம் விடுங்க, நமக்கு விஷயம்தான் முக்கியம், அந்த அந்த கருத்தியல் தான் முக்கியம். ஏ சனாதனமும் ஜாதி வீரியும் கூட ஒரு கருத்தியல் தானே. நான் திரும்ப அடிக்கடி சொல்லுவார்ல, அதுவும் ஒரு கருத்தியல், அவன் ஏத்துக்கிட்ட கருத்தியல் அது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு நபர்கள் முக்கியம் கிடையாது, யாரு இந்த குறிப்பிட்ட நபர் தான் இதை செஞ்சானாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, அந்த கருத்தியல் தான். அந்த தலைவர் என்ன பேசுறாருன்னா,
தலைவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து கீழே, எங்களுக்கு கீழே, உங்கள் ஜாதியும் எங்கள் ஜாதியும் வேறு, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எப்பவுமே திருவிழா பண்ண முடியாது, நீங்கள் வந்து எங்கள் செருப்பு எங்கே இருக்குதோ அந்த மாதிரி அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு அங்கே.
ஊருக்கு தலைவரா எல்லா மக்கள்கிட்டயும் கை கூப்பி வாக்கு கேட்டு வாக்கு வாங்கி எல்லாருக்குமான பிரதிநிதியா வர ஒரு நபர் வந்து எப்படி ஒரு ஜாதி வெறி வெறி ஜாதி புத்தின்லாம் கிடையாது, ஜாதி வெறி, ஜாதி வெறியோட நீ எனக்கு கீழே செருப்புக்கு சமானம், செருப்பு விடுற இடத்துலதான் நீங்க கீழ் ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய எந்த எந்த உலகத்துலதான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, அறிவு இருக்கா, தற்குறியில. இந்த இந்த இளைஞர் ஒரு பக்கம் என்ன சொன்னார் கேட்டீங்களா, நாங்க தீண்டாமையே பார்க்கலங்க, நாங்க மாமா மச்சான் கூப்பிட்டா தீண்டாமைன்னு சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வச்சு அவங்க ரொம்ப தான் துள்ளுறாங்க. ராமதாஸ் ஐயா சொன்ன மாதிரி ஒண்ணுக்கு போற போதெல்லாம் தூக்கி எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுறாங்க. இந்த பசங்க சொல்றது கூட பரவாயில்ல, அவர் வந்து பெரிய கட்சிக்கு தலைவர், அவர் நிறுவனர், ஒண்ணுக்கு போறதுக்கெல்லாம் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுறாங்க. ஆனா தலைவர் என்ன பேசுறாரு, நீ எங்களுக்கு கீழே, நீ நாங்க செருப்பு விடுற இடத்துல தான் நீ இருக்கணும், எங்களுக்கு செருப்பு மாதிரி, நீ எங்களுக்கு கீழ் ஜாதி, நீ நானும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்?
ஆயிடுமா? ஒன்னா போயிட்டா பிரச்சனை ஆயிடுமா?
ஒன்றா போனாக்கா உன் பொண்ணை நான் கட்டிக்கிறேன், என் பொண்ணை நீ கட்டிக்கிறேன், இதுக்கெல்லாம் ஒன்றா போகும்போது அதுக்கு மட்டும் என்ன சமரசமாக போகலான்னு அப்பால் வருவில்லை அந்த முடிவுக்கு. ஜாதி வேறுபாடு கருத்து வேறுபாடு போது இல்லை.
ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் கட்டி காப்பாத்துறதுக்கு பின்னாடி சூழ்ச்சி என்ன அப்படின்னா, அங்க நீ நானும் சம்மந்தியா மாம மச்சானா ஆயிடக்கூடாது. இங்க மாம மச்சான்னு கூப்பிட்டதுன்னே தீண்டாமைன்னு சொல்றாங்கல்ல, அது இல்ல, அது ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தீண்டாமையே. புரியுதுங்களா? நீ மத்த எல்லா இடத்துலயும் ஒன்னா இருந்துட்டு பொண்ணோ பையனோ மாத்தி கல்யாணம் பண்ணிக்காம இருந்தா எல்லாத்துலயுமே சரி சமமா தானே இருக்கும், எல்லாம் ஒன்னா தானே, பொண்ணா பொண்ணா இருக்கும், பழகுறோம், பேசுறோம், சாப்பிட்றோம். என்னடா நீ என் பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டியா? உன் பொண்ணுக்கு என் பையனை கட்டி வைக்க மாட்டியா இப்படின்னு கேட்க மாட்டான் நாளைக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் அவனை விளக்கியே வைக்கணும். எல்லா விஷயத்திலையும் நீ நானும் வேறன்னு காட்டணும், நான் பெரிய ஆள்னு காட்டணும், நீ சின்ன ஆள்னு காட்டணும். இந்த தீண்டாமைக்கான அல்டிமேட் காரணம் எங்கிருந்து வருது பாருங்க. இது அப்படியே ஹைராரிக்கலா போய்கிட்டே இருக்கு, எல்லா சாதிக்குள்ளேயும் இருக்கு. எங்க எதுவும் எந்த இந்த ஜாதி பிரச்சனை அப்படிங்கிறது, தீண்டாமைங்கிறது, ஜாதி வெறிங்கிறது ஏதோ பேசு பொருளாவே இருக்கிற, எப்பவுமே பேசு பொருளாவே இருக்கிற வன்னியர்கள் சம்பந்தமான பிரச்சனை கிடையாது. எல்லா சாதிகளோட பிரச்சனை. எல்லா சாதிக்குள்ளேயும் அவன் இன்னொரு சாதியை கீழா நினைக்கிற மனப்பான்மை இருக்கு. அந்த பிரச்சனை எல்லா இடத்துலயும் குமிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, ஒரு மாதிரி கலந்துகிட்டே தான் இருக்கு. எல்லா இடத்துல இருந்தும் அந்தந்த இடத்துல இருந்து அந்த கூட்டத்துக்குள்ள இருந்தே இளைஞர்கள் வெளி வந்து அந்த சிஸ்டத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பு. அப்பதான் அதை தகர்க்க முடியும். இந்த ஆண்ட பரம்பரையிலே ஒரு வயசான அம்மா வந்து பேசுறாங்க. அவங்க பேசுறதா இன்னும் அல்டிமேட், வேற லெவல்.
கடவுளை எழுதுனா பாரு, அவனை போய் கேட்கணும்.
அப்படின்னு யார் சொல்றா?
அந்த நாள்லேயே பிரித்து எழுதிக்கிறான் பாரு. தோட்டி தள்ளேரி வண்ணம் ஆமட்டம்
ஜெயங்க கம்பெனி பிரிச்சு
இருங்க.
செக்கிலி ஜாதி மதத்தை அவன் பிரித்து எழுதுறான் பாரு.
ஆ. யார் எழுதுனது?
ஆண்டவர் தான் நம்மளை எழுதுனவர் தான், ஆண்டவராக தான் போய் கேட்கணும்.
இந்த காலமெல்லாம் கிடையாது. மூணு உக்காந்து ஜெய்.
நீ மூடின்னு இரு, நீ உனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஏழு புட்டி குச்சி புட்டு பேசின்னு இருப்ப நீ. அந்த அந்த கா அந்த காலத்தில் செருப்பு போட்டுன்னு கூட நடக்க மாட்டாங்க. அப்படி தான் பொழைச்சாங்க, அப்படி தான் இருந்தாங்க. இப்போ பணக்கார ஆகிட்டாங்க. ஒரு குச்சி அடிச்சு போட்டால் அந்த ஊரே வந்து போடும் அப்படி இருந்துச்சு ஓலை குச்சியாவே.
இப்போ கூட
இப்போ எல்லாம் மெத்த விடுங்களாகி போச்சு, பணக்கார ஆகிட்டாங்க. அதனால உங்களாட்டம் நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கும் நாங்களும் அந்த மாதிரி வர்றோம்னு அவங்க பேசுகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பசங்க முன்னேற்றானுங்க, வேலைக்கு போகிறானுங்க, அவன் தகுந்த மாதிரி இருக்காங்க.
அவங்களோட வளர்ச்சி மீது உள்ள அந்த வன்மத்தை, அவங்கள தீண்டாமையோட அணுகிட்டு இருந்த ஒரு பெண் வந்து அந்த வன்மத்தை இப்ப கக்கறாங்க. இவங்க ஜாதி பெருமை பேசி வளராம குடிசைக்குள்ளே இருக்காங்க. குடிசை வீடுகள்லாம் இன்னைக்கு கல்வி ஆயுதமா பயன்படுத்தி மெத்த வீடுகளா கார வீடுகளா மாறி இருக்கு. அந்த வன்மத்தை ஒன் அன்னைக்கு தீக்குச்சி கிழித்தி போட்டு உன் பொருளாதாரத்தை காணாம ஆக்கிடுவேன், இன்னைக்கு அந்த மாதிரி முடியுமா அப்படிங்கிறத கேள்வி எழுப்புறாங்க.
இடிக்கப்பட்ட கோவிலில் மீண்டும் காளியம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. kv குப்பம் வட்டாட்சியர் சந்தோஷ் தலைமையில் அறநிலையத்துறை அதிகாரிகள் அடங்கிய ஏழு பேர் கொண்ட குழுவினர், ஊர் மக்கள் இதில் பங்கேற்றனர்.
இப்போ திருவிழா பண்ண பார்த்து ஏற்பாடு பண்ணி
அந்த கோவில் அதே காளியம்மா அங்கே இருக்குது. அந்த போகிறோம், அங்கே போய் கும்பிட்டுக்கலாம்.
ஜாஸ்தி சாமி
சாமி மேலேயே கோச்சின்னுக்கிறீங்களே கடைசியில.
சாமி அங்கே உனக்கு எங்க இருக்குது
சாமி மேலே கோச்சுன்னுக்குறோம்னா
அதெல்லாம் ஆ.
சாமி?
ம் ம் சாமிக்கு கண்ணு கிடையாது.
இப்போ நீ கணக்கு பாரு சாமி.
சாமிக்கே கண்ணு தெரியல, அப்புறம் நாங்க என்னத்தை சாமி கும்பிடுறது, நாங்க வெளியவே போய் கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சாமி சரியா செய்யல அப்படிங்கிற மாதிரி, அதாவது சாமி சரியான தீர்ப்பு தரலையா. இந்த இந்த இந்து மதத்தோட அடிப்படை என்னன்னு புரியுதா உங்களுக்கு? நம்ம யாருக்கிட்ட கேட்கிறோம்? ஆண்ட பரம்பரை இளைஞர்கள்ட்ட, அறியாமையில மாமா மச்சான்னு கூப்பிட்டா உங்களுக்கு தீண்டாமைன்னு சொல்றான்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த மனநிலையில் உள்ள இளைஞர்கள்ட்ட தான் கேட்கிறோம். மதம் மதம் என்ன பண்ணுது, இந்து மதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது புரியுதா உங்களுக்கு? மற்ற எல்லா மதத்துக்கும் கடவுளே அடிப்படை. கிறிஸ்டியானிட்டியா இயேசுதான் அடிப்படை, அல்லாஹ் அடிப்படையாக கொண்டதுதான் இஸ்லாம். நபிகள் நாயகம் கூட அவர் இறை தூதர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்து மதம் கடவுளை அடிப்படையாக கொண்டது கிடையாது. கடவுள் தான் முக்கியம் கிடையாது இந்து மதத்துல. கடவுள் முக்கியமே இல்லை. இப்ப போய் எப்படி கோயில் இடிச்சு தள்ளிட்டு வந்தீங்க?
அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்கும். கடவுள் முக்கியமே கிடையாது இந்து மதத்துல, ஜாதி தான் முக்கியம். மற்ற எல்லா மதங்களுக்கும் கடவுளே அடிப்படை, இந்து மதத்திற்கு ஜாதியே அடிப்படை. ஜாதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கடவுளையே தரமட்டமாக்கவும் தூக்கி எறியவும். ஜாதிக்கு தேவையான வரைக்கும் தான் கடவுள். கடவுளுக்கு தனி சக்தி கிடையாது, ஜாதிக்கு தான் சக்தி. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இந்த அம்மாவும் வெளிப்படுத்துறாங்க. கடவுளுக்கு கண்ணு தெரியலங்க, சரியான நீதி கொடுக்கலங்க, அதனால இந்த கடவுளே எங்களுக்கு வேணாம், நான் வேற ஊர்ல போய் கூட சாமி கும்பிட்டுக்கிறேன், இங்க போய் கும்பிட மாட்டேன் அப்படிங்கிற தீவிரமான ஜாதி வெறிய, தீண்டாமை மனப்பான்மையை அந்த பெண் அவங்களோட காலத்திலிருந்து பின்பற்றிக்கிட்டு அதை மூளையில ஏத்திக்கிட்ட அந்த பெண் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு மாதிரி என்னது ஒரு மாதிரி வெறுப்பு மனநிலையில வன்மத்தோட அந்த பெண் வந்து வெளிப்படுத்துறாங்க. இப்படி அந்த kv குப்பம் பகுதியில் உள்ள அந்த கிராமத்துல, கெம்மங்குப்பம் அப்படிங்கிற அந்த கிராமத்துல நடந்த விஷயம். இதுல இது இது ஆண்ட பரம்பரைகள் அவர் பக்கம் அவங்க பக்கம் சொன்ன நியாயம் இது, அவங்க தங்க பக்கம் உள்ள நியாயமா சொன்ன சொன்ன விஷயம் இது. அவங்க தலித் இளைஞர்கள் எந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்றாங்கன்னு மனக்குமுறலை வெளிப்படுத்தின விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு தரப்பு மனக்குமுறலை கேட்டோம் இல்லையா, இன்னொரு தரப்பு உண்மையான மனக்குமுறல் இருக்கு. அது வீடியோவோட நீளம் கருதி அடுத்த பார்ட்டா அடுத்த பகுதியா நாம தொடரலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேங்க. எந்த ஊரில் kemmanguppam கிராமத்தில் ஜாதி பாகுபாடு தீண்டாமையில எதுவுமே இல்லை. இதை வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம் எங்கள் இளைஞர்கள் மூலிமா. நீங்கள் நல்லபடியாக வந்துட்டு மீடியாவில் கொண்டு போய் சேர்த்து இந்த ஊருக்கு நல்ல ஒரு தீர்வு வாங்கி தரணும்னு கேட்டுக்கிறோம். அவ்வளோதான், முடிச்சுங்க போகலாம்.